வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, நான் தான் அத்தனை போர்களை நிப்பாட்டினேன், எனக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு வேணும் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவுக்கே பெரிய அவமானமா அவருக்கு கொடுக்கலைனா. ஏன்னா 8 போர்களை அவர் நிப்பாட்டியிருக்காராம். ஆனால் பாருங்க, எதுவுமே செய்யாதவர்களுக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பாங்க, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு மறுபடியும் கிட்டத்தட்ட அழுகக்கூடிய ஸ்டேஜுக்கு போயிருக்காரு ட்ரம்ப். இந்த மாதம் 10ஆம் தேதி அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட இருக்கு. ட்ரம்ப்புக்கு வழங்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய ஆசை ட்ரம்ப்புக்கு வழங்கக்கூடாது, வேற யாருக்காவது வழங்கணும். அதை பார்த்து ட்ரம்ப் கதறி கதறி அழுகணும், என்னடா உனக்கு இவ்வளவு கெட்ட எண்ணம் அப்படின்னு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், டெல்லி விரைந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். டிவிகே உடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வழக்கறிஞர்கள் குழுவோடு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு தனி விமானத்தில் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. தனி விமானத்தில் டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு. டெல்லி எதுக்காக போறாரு? திமுகவினர் பாஜக தலைவர்களை சந்திக்க டெல்லி போயிருக்காரு ஆதவு அப்படின்னு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய அப்சர்வேஷன் என்ன தெரியுமா, ஒருவேளை ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்காக போறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் புரட்சி, ஜென் இசட் தலைமுறையுடைய போராட்டம், இது மாதிரி கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. பதிவை போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா எப்படி பதிவு போட்டாரோ கிட்டத்தட்ட அதே மாதிரி லாஸ்ட்டு 2-3 மாதங்களாக ராகுல் காந்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஜென் இசட் தலைமுறை அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி போராட்டத்தை தூண்டி விடுற மாதிரி ராகுல் காந்தி பேசுறாரு. ஒருவேளை அதன் காரணமாக கூட ஆதவ் அர்ஜுனா ராகுல் காந்தி கிட்ட இருந்து அட்வைஸ் பெறுவதற்காக போயிருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது என்ன அப்படின்னா, டிவிகே உடைய பிரச்சார பேருந்து இருக்குல்ல, பஸ்ஸு, அதில் நிறைய சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. கரூர் ஸ்டாம்பேடு குறித்து காவல்துறை எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ காவல்துறை டிவிகே உடைய பிரச்சார பேருந்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி வீடியோ ஃபுட்டேஜை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவுக்கு இப்போ சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. பதிவான காட்சிகளை ஒப்படைக்க கோரி சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது நாலாவது டாபிக். அண்ணாமலை அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியல் சமூக மக்கள், முதியவர்கள், குழந்தைகள் ஆகியோருக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் அதிகரித்திருப்பதாக NCRB அறிக்கையில் தெரிய வந்திருக்கு. 2023 மட்டும் 201 முதியவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளனர். 2020 பார்த்தீங்கன்னா, அதாவது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக, அதான் 2020, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் 1294 கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
ஆனால் 2023 1921, 2020 1294 கேசஸ்ஸு, 2023 1921. எவ்வளவு அதிகரிச்சிருக்கு பாருங்க. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.